திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் ஜோதிட திருவிழா மற்றும் சிறப்பு கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை.
நடைபெறும் இடம் நாடார் திருமண மண்டபம், திருச்செங்கோடு.
5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் குருப்பெயர்ச்சி நவயாக விழா.
அனைவருக்கும் சங்கல்பம் செய்து தரப்படும்.
விழாவிற்கு தலைமை தாங்குபவர் கௌரவ தலைவர் உயர்திரு டாக்டர் எம் கணேசன் MBBS DCH அவர்கள்.
சிறப்பு விருந்தினர்கள் ஜோதிட தங்கமகன் உயர்திரு பி தங்கப்பாண்டியன் அவர்கள், கோவில்பட்டி.
அன்னதான பிரபு பாரம்பரிய வள்ளுவ குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி உயர்திரு சுபம் மாரிமுத்து அவர்கள், திருப்பூர்.
உயர்திரு வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள், பிரபஞ்ச அறக்கட்டளை, வேலூர்.
உயர்திரு சாஸ்தானா மணிகண்டராஜ் அவர்கள், நிறுவனர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
கௌரவ அழைப்பாளர் உயர்திரு கு வஜ்ரவேலு அவர்கள், பரிகார செம்மல்.
சிறப்பு பேச்சாளர்கள் உயர்திரு சூரியன் ஆர் சுந்தரராஜன் அவர்கள்,
திருமதி டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள்,
உயர்திரு எஸ் தென்னரசு அவர்கள்,
உயர்திரு MA Jeganathan BA அவர்கள்,
உயர்திரு VM Ganesan DA அவர்கள்,
உயர்திரு ஸ்ரீ சௌரிராஜன் அவர்கள்,
உயர்திரு சேலம் ஏ விஜயன் அவர்கள்,
திருமதி SR Padmapriya MA astro அவர்கள்,
உயர்திரு ஜி பெருமாள் அவர்கள்,
உயர்திரு எம் ராஜரத்தினம் அவர்கள்,
உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள்,
திருமதி தனபாக்கியம் அவர்கள்,
உயர்திரு அருண்ராம் அவர்கள்,
உயர்திரு நந்தகுமார் அவர்கள்,
உயர்திரு முத்துப்பாண்டி அவர்கள்.
தொடர்ந்து நன்றியுரை.
தலைவர் உயர்திரு TV Nagalingasamy astro அவர்கள்,
செயலாளர் உயர்திரு we Murugesan MBA அவர்கள்,
பொருளாளர் உயர்திரு we Srinivasan matrimony அவர்கள்.
அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தொடர்புக்கு செல் நம்பர் 9789487287.
மற்றும் 9976411994.